தமிழர் விடியல் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே பதினேழு இயக்கம் நடத்திய நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு இயக்கங்கள் அப்பொழுது அதற்கு ஆதரவாக கலந்து கொண்டன அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அரசு பாரதிய ஜனதா அரசின் தூண்டுதலோடு எங்களை எல்லாம் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு மெழுகுபத்தி ஏந்தி நினைவேந்தியதற்காக கைது செய்யப்பட்டு சிறை சென்று பதினேழு பேர் கைதானோம் அதில் நாங்கள் நாலு பேரை குண்டர் சட்டத்திலே கைது செய்து நான்கு மாதங்களுக்கு மேலாக சிறையில் இருந்தோம் அதற்கு முன்பு தோழர் டைசன் நான் அருண்குமார் எல்லாம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பாலச்சந்திரனின் படுகொலையை கண்டித்து கோவையில் இருக்கக்கூடிய மத்திய தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்து ஒரு வாரம் கோவை சிறையில் அடைபட்டு கிடந்தோம் இரண்டாயிரத்தி பதினேழு மே பதினேழு இயக்கத்துடன் சேர்ந்து நினைவேந்தல் கைது செய்யப்பட்டு குன்ற சட்டத்தில் இருந்தோம் அதன் பிறகு சோர்ந்து போகாமல் தமிழர் விடியல் கட்சி பல்வேறு போராட்டங்களை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கான உரிமை போராட்டங்களை பல் இப்பொழுது வரை தொடர்ச்சியாக நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம் ஸ்டெர்லைட்டிலே படுகொலை செய்யப்பட்ட பொழுது அந்த மக்கள் படுகொலை செய்யப்பட்டு ஐந்து மணி நேரத்தில் அங்கே சென்று மருத்துவமனைக்கு சென்று தமிழர் விடியல் கட்சி சார்ந்த நான் மற்றும் தோழர்கள் எல்லாம் அந்த மக்களிடத்தில் ஆறுதல் கூறி அதுவும் வழக்காக பதிவாகியது அதுபோல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை மக்களின் உரிமை போராட்டங்கள் அனைத்திலும் அனைத்து பொது இயக்கங்களுடன் இடதுசாரி இயக்கங்களுடன் கைகோர்த்து தொடர்ச்சியாக தமிழர் விடியல் கட்சி போராடி கொண்டிருக்கின்றது முக்கியமான ஒன்று என்றென்றால் தந்தை நாங்கள் தமிழ் தேசிய இயக்கமாக இருக்கக்கூடிய தமிழர் விடியல் கட்சி நாங்கள் திராவிடத்தை ஏற்றுக்கொண்ட தந்தை பெரியாரின் வழியில் தமிழ் தேசியத்தை நோக்கி போகின்ற அந்த சித்தாந்தத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் சிறை வாசலில் வெளியே வந்து நாங்கள் பெரியாரின் பேரன்கள் உங்களுடைய சிறைச்சாலையை விட உங்களுடைய அடக்குமுறையை விட உங்கள் சிறை கொடுமைகளை விட இந்த தமிழக மக்களின் உரிமைகளும் அவர்களுடைய அடிப்படை தேவைகளும் தான் முதல் முக்கியமானது என்று கூறி அந்த சிறை வாயிலே வாயிலேயே நாங்கள் பத்திரிகையாளரை சந்தித்து நாங்கள் எங்களுடைய கொள்கை முழக்கத்தை வெளிப்படுத்தினோம் அதன் பிறகு சிறை வந்து தந்தை பெரியாருக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் நாங்கள் மாலை போட்டு அதற்கு மூன்று தேச துரோக வழக்குகள் குன்ற சட்டத்திலே அடைபட்டு குன்ற இருந்து வெளியே வந்து சிறை வாசலில் இருந்து வீட்டுக்குள் வரும் வரும் உள்ளாக மூன்று தேச துரோக வழக்குகளை எங்கள் தோழர் திருமணன் காந்தி மீது என் மீது தோழர் டைசன் மீது அருண்குமார் மீது இந்த எடப்பாடி அரசின் பாரதிய ஜனதா ஏவலரசாக இருந்த அப்பொழுது எடப்பாடி அரசு புனைந்தது அதையும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு அந்த வழக்கில் இருந்தும் நாங்கள் விடுதலை இருக்கின்றோம் தமிழர் விடியல் கட்சி தொடர்ச்சியாக இந்த மண்ணில் மக்களின் போராட்டங்களுக்கும் மக்களின் அடிப்படை உரிமைகளுக்கு குரல் கொடுக்கும் ஈழத்தமிழர்களுக்காக தொடர்ச்சியாக இங்கே இந்த மண்ணில் களத்திலே நின்று அந்த மக்களுக்கு ஆதரவாக ஒவ்வொரு போராட்டத்திற்கும் முன்னின்று போராடும் என்பதை கேட்டுக்கொண்டு ஈழத்தமிழர்களிடத்தே ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன் ஈழத்தமிழ் தனித்தமிழ் ஈழம் என்ற போராட்டம் என்பது தலைவர் பிரபாகரன் ஆயுத போராட்டத்து போராட்டத்தோடு முடிந்து விடவில்லை அதன் பிறகு சர்வதேசத்திலே இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் அடுத்த கட்ட ஈழத்திற்கான ஈழத்தமிழ் ஈழ தனிநாட்டிற்கான போராட்டத்தை அமைதியான ஜனநாயக முறையிலே முன்னெடுத்து வருகின்றார்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாங்கள் எல்லாம் ஈழத்தமிழ் அரசியலுக்காக ஆதரவாக நிற்க முடியுமே தவிர அந்த அரசியலுக்காக நாங்கள் போராட்டம் செய்ய முடியுமே தவிர இங்கே கிடைக்கக்கூடிய முதலமைச்சர் பதவியோ இங்கே இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் பதவியோ இங்கே இருக்கக்கூடிய தமிழக அமைச்சர் பதவியோ தனி ஈழத்தை ஒருபோதும் அமைத்து தராது என்பதை நாங்கள் கூறிக்கொள்கின்றோம் அதுபோல நீங்கள் ஈழத்திலே இருக்கக்கூடிய தமிழர்கள் நாங்கள் உங்களுக்காக இந்த ஏழு ஆண்டுகள் நாங்கள் இத்தனை பேர் ஏழு வருஷமாக இதுவரை ஒரு ரூபாய் கூட மேற்பது இயக்கமோ தமிழர் விடியல் கட்சியோ ஈழத் தமிழர்கள் இடத்திலிருந்து பெற்றதில்லை என்பதை கூறிக்கொள்கின்றேன் அதுபோல் புலம்பெயர் தமிழர்கள் உங்கள் பணத்தை நீங்கள் செலவு செய்ய வேண்டும் என்றால் அங்கே விடுதலை புலிகளே போராடி போர் செய்து கைபோய் கால்போய் ஊனமாகி அங்கே பல ஆயிரம் விடுதலை புலிகள் அங்கே தமிழீழத்திலே இலங்கையிலே உணவுக்கு இல்லாமல் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு கொடுங்கள் இங்கே தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு திருக்கின்ற சீமான் போன்ற போலித்தமிழ் தேசியவாதிகளுக்கு தன்னுடைய சுயலாபத்திற்காக தன்னுடைய சுய வாழ்க்கையின் மேம்பாட்டிற்காக இந்த பணத்தை ஈர்த்தம் என்ற போர்வையில் தனியிடம் வாங்கி தருகின்றேன் என்ற போர்வையிலே அந்த பணத்தை வாங்கி சுகபோகமாக வாழும் சீமான் போன்ற ஆட்களுக்கு கொடுத்து உங்களுடைய எதிர்காலத்தை உங்கள் தனியிடம் என்ற நாட்டின் எதிர்காலத்தை நீங்கள் கெடுத்துக் கொள்ள வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் முதல் கட்டமாக ஊடகத்தினருக்கு நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழீழ இனப்படுகொலைக்கான நினைவேந்தலை சென்னை மெரினா கடற்கரையில் நாங்கள் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக செய்து வந்ததைப் போல ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டும் மே மாதத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று நினைவேந்துவதற்காக சென்றபொழுது அன்றைய அதிமுக அரசினால் தடுக்கப்பட்டு காவல்துறையினால் கைது செய்யப்பட்டோம் அதற்கு பிறகு எங்கள் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன பதினேழு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டோம் அதற்கு பிறகு இந்த பதினேழு பேரிலே நான்கு பேர் மீது குண்டர் சட்டத்தை அன்றைய அரசு ஏவியது நான் தோழர் டைசன் தோழர் இளமாறன் தோழர் அருண்குமார் ஆகிய நான்கு பேர் மீதும் குண்டர் சட்டம் ஏவப்பட்டது அதன் அடிப்படையிலே கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் நாங்கள் சிறையில் இருந்தோம் அதற்கு பிறகு குன்றச்சட்டம் ரத்தானது இதற்கு பிறகு இந்த வழக்கு தொடர்ச்சியாக சென்னை பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டு இன்றைக்கு அந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது பொதுச்சொத்துக்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் அன்றைய அரசு எங்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருந்த அனைத்து வழக்குகளையும் நீதிமன்றம் ரத்து செய்து நாங்கள் குற்றமற்றவர்கள் என்று எங்களை விடுதலை செய்திருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழிலே நாங்கள் நினைவேந்துவது என்பது தமிழர்களுடைய பண்பாட்டு உரிமை அந்த அடிப்படையிலே தமிழீழத்தில் நடைபெற்ற இனப்படுகொலைக்கு நாங்கள் நினைவேந்துகிறோம் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய நினைவேந்ததல் நடத்துவதற்காக முயற்சி செய்தபொழுது காவல்துறை தடுத்து எங்கள் மீது கடுமையான தாக்குதலை ஏவியது அந்த சமயத்தில் அந்த நினைவேந்தலுக்காக சென்ற பல்வேறு தோழர்கள் காவல்துறையினரால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் நான் தனிமைப்படுத்தப்பட்டு என்னை சுற்றி பல்வேறு காவலர்கள் அன்றைக்கு தாக்குதல் நடத்தினார்கள் இவை அனைத்துமே அன்றைக்கு ஊடகத்தில் வெளிவந்தது கடுமையான தாக்குதலுக்கு நான் உள்ளான சமயத்தில் என்னை தடுப்பதற்காக அன்றைக்கு பல்வேறு அமைப்பை சார்ந்த தோழர்கள் அந்த நிகழ்வுல பங்கெடுத்தார்கள் ஐயா வீரசந்தானம் அவர்கள் அன்றைக்கு அந்த நிகழ்வில் பங்கெடுத்தார்கள் தோழர் வேல்முருகன் இன்றைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தோழர் வேல்முருகன் அவர்கள் அன்றைக்கு நிகழ்வுல பங்கெடுத்தார்கள் தோழர் மல்லை சத்யா பங்கெடுத்தார் இப்படி பலர் அந்த நிகழ்விலே பல கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கெடுத்தார்கள் அப்படிப்பட்ட சமயத்தில் என்னை தனிமைப்படுத்தி என் மீது கடுமையான தாக்குதலை காவல்துறை நடத்தியது அச்சமயத்திலே இந்த நிகழ்விலே பங்கெடுத்த தமிழர் விடியல் கட்சியினுடைய தோழர்கள் தோழர் டைசன் தோழர் இளமாறன் தோழர் அருண்குமார் உள்ளிட்ட தோழர்கள் என் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதலை தடுப்பதற்காக என்னை பாதுகாப்பதற்காக முன்வந்து என்னை சுற்றி அரணாக நின்ற காரணத்தால் அவர்கள் மீதும் கடுமையான ஒரு தாக்குதல் ஏவப்பட்டது என்னை கைது பொழுது அவர்களையும் கைது செய்தார்கள் அவர்களையும் என்னோடு சேர்த்து சிறையில் அடைத்தார்கள் தமிழர் விடியல் கட்சியினுடைய தோழர்கள் கிட்டத்தட்ட ஏழு பேர் அன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டார்கள் மொத்தம் பதினேழு பேர் சிறையில் அடைக்கப்பட்டோம் அதிலே ஏழு பேர் தமிழர் விடியல் கட்சியை சார்ந்த தோழர்கள் இப்படியாக பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர் அன்றைக்கு காஞ்சி மக்கள் மன்றத்தை சேர்ந்த தஞ்சை தமிழன் அவர்களும் இதில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் இப்படி பல தோழர்கள் இந்த வழக்கிலே கைது செய்யப்பட்டு பல இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டோம் ஆனால் இன்றைக்கு ஏழு ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த வழக்கை சிபிசிஐடி நடத்தியது சிறப்பு விசாரணை நடத்தி இந்த வழக்கை மேற்கொண்டார்கள் எங்களது வழக்கறிஞர்கள் நாங்கள் இந்த வழக்கை எந்த இடத்தில் எதிர்கொண்டோம் என்றால் நாங்கள் நினைவேந்த சென்றோம் நாங்கள் நினைவேந்துவது என்பது தமிழர்களுடைய அடிப்படை பண்பாட்டு உரிமை என்கின்ற அடிப்படையில் என்று வழக்கை எதிர்கொண்டோம் நாங்கள் எந்த இடத்துலமே நாங்கள் இந்த குற்றம் இது வந்து நாங்கள் செய்யல நாங்கள் கடலுக்கு போல நாங்கள் நினைவேந்தலை அப்படின்னு நாங்கள் எங்கேயுமே சொல்லலை நாங்கள் கடலுக்கு சென்றோம் மெரினா கடற்கரை நினைவேந்த சென்றோம் நினைவேந்துவது எங்களது உரிமை ஈழத்தமிழர்களுக்காக நாங்கள் நினைவேந்துவோம் என்று சொல்லிதான் போனோம் ஆனால் எங்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் என்பது தவறாக கொய்யாக புனையப்பட்ட வழக்குகள் என்றுதான் வாதம் வைத்தோம் எந்த இடத்துலையுமே நாங்கள் இதை செய்யலைன்னுலாம் எங்கேயுமே சொல்லுறேன் இதை சொல்லி இதை செய்தோம் அதற்கு பிறகும் கூட நாங்கள் சிறையில் இருந்த பொழுது குண்டர் சட்டத்தை ஏவுவதற்கு முன்பாக எங்களிடமிருந்து மன்னிப்பு கடிதம் கோரினார்கள் அன்றைய அரசின் வழியாக நீங்கள் மன்னிப்பு கடிதத்தை கொடுத்தால் உங்கள் மீதான ஒரு கடுமையான பிரிவுகள் இனிமேலும் ஏவப்படாது என்று சொன்னார்கள் நீங்கள் இதற்கு பிறகு நினைவேந்துவதற்கோ அல்லது இது போன்ற நடவடிக்கைகளுக்கோ ஈடுபட மாட்டேன் என்று சொன்னால் நாங்கள் உங்கள் மீது நடவடிக்கைகளை எடுத்து விடு எடுத்து வருவதை தவிர்த்து விடுகிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள் ஆனால் அன்றைக்கு நாங்கள் சொன்னோம் இதற்காக நாங்கள் மன்னிப்பு கோர மாட்டோம் இதற்கான என்ன தண்டனை வந்தாலும் அதை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம் எங்கள் மீது என்ன விதமான நெருக்கடி பிரிவுகள் ஏவப்பட்டாலும் அதை எதிர்கொள்ள தயாராக அணியமாக இருக்கிறோம் என்று சொன்னோம் அதற்கு பிறகுதான் எங்கள் மீது குன்று சட்டம் ஏவப்பட்டது நான்கு மாதம் நாங்கள் சிறையில் வைக்கப்பட்டோம் இந்த பத்திரிகையாள சந்திப்பின் மூலமாக நாங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம் என்றால் தமிழீழத்தில் நடந்த இனப்படுகொலை என்று தமிழ்நாடு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அனைத்து கட்சியும் அதை ஆதரவு நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் மெரினாவிலே தமிழர்களுடைய பண்பாட்டு உரிமை என்கின்ற அடிப்படையில் மெரினாவில் பலர் இது போன்று தங்களது முன்னோராக இருக்கக்கூடியவர்கள் உயிர் நீத்தவர்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள் அப்படியான ஒரு முறையில் நாங்களும் நீர்நிலை அறியிலே தமிழர்கள் தாங்கள் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவதைப் போல நாங்கள் அதை கடற்கரையிலே நாங்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறோம் என்றுதான் நாங்கள் வாதம்பத்தை முன்வைத்தோம் அந்த எங்களது உரிமை என்பது இப்பொழுது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது எங்கள் மீது வைக்கப்பட்ட இந்த பொய் குற்றச்சாட்டு பல்வேறு பொய் குற்றச்சாட்டுகள் அதற்கு பிறகு எங்கள் மீது புனையப்பட்டன என் மீதும் என்னை பாதுகாப்பதற்காக அன்றைக்கு காவல்துறையிலே தாக்குதலை எதிர்கொண்டு என்னோட சிறைவாசத்தை அனுபவித்த தோழர் டைசன் அவர்களுக்கும் தோழர் இளம்பரன் அவர்களுக்கும் தோழர் அருண்குமார் அவர்களுக்குமான பல்வேறு அவதூறுகளை எல்லாம் எதிர்கொண்டோம் தோழர் அருண்குமார் அவருடைய திருமணம் நின்று அந்த அந்நினைவேந்திலிருந்து பதினைந்தாவது நாள் அவர் திருமணம் நடந்து நடந்த நடக்க இருந்த சூழலில் மண்டிம் கடிதம் எழுதி கொடுக்க மாட்டோம் என்று சொன்ன பிறகு அவர் நான்கு மாதம் சிறையில் வைக்கப்பட்டால் அவர் திருமணம் என்பது நடக்க இயலாது போனது இவற்றையெல்லாம் எதிர்கொண்டுதான் தோழர்கள் எங்களோடு துணைக்கு நின்றார்கள் அவர்கள் இந்த போராட்டத்தில் எந்த இடத்திலும் பின்வாங்கவில்லை சிறைவாசத்தை நாங்கள் எதிர்கொண்டோம் சட்ட ரீதியாக இந்த வழக்கை எதிர்கொண்டு நாங்கள் அதிலிருந்து விடுதலையாக இருக்கின்றோம் நாங்கள் குற்றமற்றவர் என்று தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய மதிப்பு நீதிபதி அவர்கள் எங்களை விடுதலை செய்திருக்கிறார் இன்று காலை அதற்கான வழக்கு நடந்தது அதற்கான உத்தரவு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது ஆகவே இந்த வழக்கில் இருந்து நாங்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றோம் இதுபோல் எங்கள் மீது புனையப்பட்ட பல்வேறு போராட்ட வழக்குகளிலிருந்தும் நாங்கள் நிச்சயமாக போராடி வழக்காடி விடுதலை பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது நாங்கள் நேர்மையாக தமிழனத்திற்காக போராடுகின்றோம் உழைக்கின்றோம் அதற்காக என்ன நெருக்கடி வந்தாலும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் அணியமாக இருக்கின்றோம் அதில் ஓரடி கூட நாங்கள் பின்னே வைப்பதற்கு தயாராக இல்லை நாங்கள் எப்பொழுதும் நேர்மையாக இந்த வழக்குகளை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் எந்த இடத்திலும் நாங்கள் பிறரை போல நாங்கள் இந்த குற்றத்தை செய்யவில்லை அல்லது நாங்கள் இந்த செய்திகளை செய்யவில்லை நாங்கள் மண்ணை கடிதம் எழுதி கொடுக்குறோம் என்றெல்லாம் நாங்கள் இதுவரை பின்வாங்கவில்லை நாங்கள் பிணையில் போட போடுவதற்காக எழுதப்பட்ட எங்களது அபிடேவிட்டில் கூட நாங்கள் இப்படியெல்லாம் மன்னிப்போ மற்ற எதுவுமோ நாங்கள் செய்யவே இல்லை நாங்கள் நேர்மையாக நின்றோம் நாங்கள் இதைத்தான் செய்தோம் என்று சொல்லி நாங்கள் இருக்கின்றோம் எங்கள் மீது ஏவப்பட்ட பல்வேறு அவதூறுகள் நெருக்கடிகள் ஆகியவற்றை எதிர்கொள்வதற்கு எங்கள் துணையாக இருந்தவை ஊடகங்கள் நீங்கள் தான் நாங்கள் அன்றை கைது செய்யப்பட்ட பொழுதும் சிறைக்கு அனுப்பப்பட்ட பொழுதும் சிறைகளும் நீதிமன்றத்துக்கு வந்த பொழுதெல்லாம் எங்களது குரலை பதிவு செய்தீர்கள் ஊடகங்களினுடைய ஆதரவின் காரணமாக எங்கள் மீது ஏவப்பட்ட நெருக்கடிகளை நாங்கள் எதிர்கொண்டோம் எங்களை அவதூறுக்குள்ளாகி எங்களை குற்றவாளிகளாக காட்டிவிட வேண்டும் என்று ஒரு குன்றச்சட்டத்தில் ஒரு குற்ற குற்றவாளிகளைப் போல எங்களை நடத்த வேண்டும் என்ற எடுத்த முயற்சிகளை முறியடித்து எங்களை நாங்கள் சமூகத்திற்காக போராடுகிறோம் என்ற எங்களது குரலை பதிவு செய்த ஊடகங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே எங்களுக்கு துறை செய்திருக்கின்றன ஆகவே உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்க கிடைக்கப்பட்டிருக்கின்றோம் இந்த வழக்கிலே எங்களுக்காக வழக்காடிய மூத்த வழக்கறிஞர் பள்ளிவேல் அவர்கள் தோழர் சரி சார் இத்தோட பெரியசாமி அவர்கள் தோழர் பிரபு அவர்கள் மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ அவர்கள் இவர் அனைவருக்கும் நாங்கள் இச்சமயத்தில் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் இவர் அனைவருடைய ஒத்துழைப்பிலும் அன்றைக்கு எங்களது வழக்கை குன்ற சட்டத்திற்கு எதிரான எங்களது வழக்கை நடத்தி கொடுத்த இன்றைக்கு மே மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ அவர்களுக்கும் அவரது வழக்கறிஞர் குழுவினருக்கும் எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் மக்க ஆகவே இந்த தமிழர்களுடைய உரிமைக்காக தொடர்ச்சியாக போராடக்கூடிய எங்களை ஆதரித்து நின்ற எங்களது வழக்கறிஞர்கள் எங்களது ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சமயத்தில் நாங்கள் நன்றி தெரிவிப்பதோடு இந்த காலகட்டத்தில் எங்களோடு துணைக்கின்ற அனைத்து இயக்கங்களும் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இயக்கங்கள் இயக்கங்களுடைய தலைமைகள் ஆளுமைகள் எங்களுக்காக குரல் கொடுத்தார்கள் அறிக்கைகளை பதிவு செய்தார்கள் எங்களுக்காக போராட்டத்தை நடத்தினார்கள் தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை நடத்தினார்கள் அது மட்டுமில்லாமல் எங்கள் சிறையில் சென்று எங்களை சந்தித்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தார்கள் அத்தனை பேருடைய ஆதரவின் அடிப்படையில் நாங்கள் அன்றைக்கு புனையப்பட்ட பொய் வழக்கில் இருந்து விடுதலையாக இருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியாக இந்த சமயத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் கேள்வியிலிருந்தா சொல்லுங்க நாங்கள் இல்லையே எங்கள் மீது நாங்கள் அன்றைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருந்தோம் இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல தொடர்ச்சியாக இது மாதிரி பல்வேறு கருத்துக்களை சொல்றாங்க ஆனால் எதிலும் உண்மை இல்லை இந்த வழக்கை கூட நாங்கள் நீதிமன்றத்தில் நடத்தி தான் விடுதலை ஆயிருக்கிறோம் நாங்கள் எந்த இடத்துல போய் சலுகை எதிர்பார்த்தலாம் என்று நாங்கள் அரசிடம் போய் கைகட்டி அவரிடம் கோரிக்கை வைக்கலாம் நாங்கள் வந்து விடுதலை ஆகலை சட்டப்படி இந்த வழக்கை எதிர்கொண்டிருக்கிறோம் சட்டப்படி வழக்கை நடத்தியிருக்கின்றோம் அந்த அடிப்படையில் விடுதலாக இருக்கும் எங்கள் மீது நாங்கள் எந்த கட்சிக்கும் ஆளுங்க ஆளுகின்ற ஆண்ட கட்சிகளுக்குலாம் நாங்கள் ஆதரவாக என்றைக்கும் நான் இருந்தது கிடையாது அப்படியாக நாங்கள் பரப்புரையும் செய்தது கிடையாது இது ஒரு அவதூறுகள் தொடர்ச்சியாக எங்கள் மீது பரவப்பட்டுக் அதை பற்றி நாங்கள் பொருட்படுத்துவது கிடையாது நாங்கள் என்றைக்கும் மக்களுக்காக நிற்கிறோம் எங்கள் மீது போடப்பட்ட வழக்குகளில் நாங்கள் அதே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சென்று பார்த்து எங்களை காப்பாற்றுங்கள் நாங்கள்லாம் கேட்கறது கிடையாது நாங்கள் நீதிமன்றத்தில் எதிர்கொண்டு தான் விடுதலை ஆகிருக்கோம் அதாவதுங்க ரெண்டாயிரத்து பதினேழில் எங்களுடைய என்ற உரிமையை தடுத்தாங்க ரெண்டாயிரத்து பதினேழு ரெண்டாயிரத்து பதினெட்டு ரெண்டாயிரத்து பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்து இருபத்தொன்று இத்தனை ஆண்டுகளில் தொடர்ச்சியாக நாங்கள் நினைவேந்துவதற்காக செல்லுவோம் எங்களை தடுத்து கைது பண்ணுவாங்க வழக்கு பதிவு பண்ணுவாங்க அங்கே நீங்கள் நடத்தக்கூடாது என்று சொன்னோன்னே நாங்கள் விலகி வரல அதுக்கு அடுத்த ஆறு வருடம் தொடர்ச்சியாக நினைவேந்தல்காக சென்று கைது ஆகியிருக்கின்றோம் அந்த வழக்குகள் இருக்குது கை நினைவேந்துவது அடிப்படை உரிமை அதை வந்து எந்த தடுத்துட முடியாது அதை ஒரு இனப்படுகொலைக்கு நினைவேந்தல் என்பது தமிழ்நாட்டில் தடுக்க தடுக்கிறதுங்கிறது தமிழர்களுக்கு தான் அவமானம் நாங்கள் என்ன சொன்னோம்னா எல்லா அமைப்புகளையும் திரட்டு தான் நினைவேந்தல் நடத்தணும் அப்படியாக நடத்துகின்ற உரிமையை வென்றெடுத்திருக்கிறோம் நாங்கள் நாங்கள் இதுவரைக்கும் வந்து ஆறு முறை நீங்கள் எவ்வளோ முறை தடுத்தாலும் நூறு ஆண்டுகளானாலும் நாங்கள் வருவோம் என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொரு முறையும் மெரினாவுக்கு சென்று அங்கே நாங்கள் கைதாகும் கைதாகி அந்த போராட்டத்தை நடத்தி அதற்கு பிறகுதான் நாங்கள் நினைவேந்துகிற உரிமை அடிப்படையில் நடத்திட்டு இருக்கோம் இந்த போராட்டம் நிச்சயமாக வேண்டும் இந்த இடத்துல வரவே மெரினா மெரினாக்கப்புறம் மெரினாவில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை காரணமாக வைத்தும் தடை பண்ணாங்க ஆனா அது மீறி ஒவ்வொரு முறையும் நாங்கள் சென்று நினைவேந்த உரிமை என்றதை சொன்னோம் இனிமேலாவது காவல்துறை காவல்துறை சேர்ந்த அதிகாரிகள் இந்த உரிமையை பாதுகாப்பதற்கு முன் வர வேண்டும் உலகள வந்து இந்த நீத்தோர் நினைவாக நினைவேந்துகின்ற உரிமை தடுப்பதற்கு எந்த அரசுகளுக்கும் அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த அந்த நினைவுகளை ஏந்துவதற்கு எந்த அரசும் தடுக்க முடியாது இதெல்லாம் அரசுகள் வர்றதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்க விஷயம் அது அதனால இந்த உரிமைகளை எல்லாம் காவல்துறை தடுக்கக்கூடாது பொய் வழக்குகளை புனையக்கூடாது என்பதை சமயத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள எங்கள் மீது பல்வேறு பொய் வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன என் மீது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாற்பத்தரை நாற்பத்தி வழக்குகள் இதே போலதான் புனையப்பட்டிருக்கிறது அதே போல் தோழர்கள் மீதும் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகளாக இருக்குது அதிலிருந்து நாங்கள் பெரும்பாலான வழக்குகள் இருந்து நாங்கள் விட்டோம் மீதி வழக்குகள் நாங்கள் விடுதலை ஆவோம் இனிமேல் இது போன்று போராடுகின்றவர்களுடைய கோரிக்கையை கேளுங்கள் அவர்கள் மீது ஒரு பொய் வழக்கை போட்டு முடக்கணும்னு நினச்சிடாதீங்க அதனால் வந்து நீதிமன்றமே இந்த வழக்குகளை தள்ளுபடி செய்யக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம் ஆகவே மக்களினுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதை சமயத்தில் நான் வேண்டுகோள் வைக்கிறோம்